ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon lion date syrup.
Lion Date Syrup.
Salem Sivaraj Siddha Vaidyasalai தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களுக்கு W W W dot Sivaraj Siddha dot com.
நேர்களே வணக்கம், இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் ஸ்ரீகுமார் இணைந்திருக்கிறார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருன்னு கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
டெல்லி எலெக்ஷன்ஸ் தலைநகரிலேயே அந்த தேர்தல் மேகம் வந்து சூழ்ந்திருக்கிறது. என்ன நடக்க போகிறது? ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இப்போது வரை பார்க்குறோம், கெஜ்ரிவாலுடைய கவர்மெண்ட் இருக்குது. ஒரு ப ஒரு டைம் வந்து காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி, அவருடைய அவுட் சைட் சப்போர்ட்லேருந்து அப்புறமா வந்து அவருடைய ஆட்சியை தொடர்ந்து நடக்கிறது. பார்க்குறோம். எப்போவுமே அங்கே வந்து ஒரு ரீசன்ட் ட்ரெண்டாக பார்க்குறோம், ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரி தான் வருது. ஏழுக்கு ஏழு லோக்சபாவில் பிஜேபிக்கு போயிடும், அசம்பிளியில் அறுபத்தி ஏழு சீட்டு ஆம் ஆத்மிக்கு, மூணே மூணு சீட்டு பாஜகவுக்கு, காங்கிரஸுக்கு ரெண்டுத்துலேயுமே ஜீரோ ஜீரோ, லோக்சபாலையும் ஜீரோ அசம்பிளிலையும் ஜீரோ அப்படின்னு வந்து நிற்கும். இப்படியே தான் ட்ரெண்டு போயிட்டுருக்கு. காங்கிரஸின் ஒரு ஒரு காலத்து கோட்டை இன்று வந்து கெஜ்ரிவாலினுடைய கோட்டையாக இருக்கிறது. இம்முறை பாஜக அந்த கோட்டையில் ஓட்டை போடுவோம் என மும்முரமாக இறங்கியிருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸை மட்டும்தான், கேண்டிடேட் லிஸ்ட் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணல. அதில் சிலருடைய பெயர்கள்லாம் இருக்கலாம்லாம் சொல்கிறாங்க. முதல்ல நான் கேட்கணும்னு நினைக்கிறது, டெல்லி களம் கெஜ்ரிவாலினுடைய ஆதரவு அலை அப்படியே இருக்கிறதா, இல்லை முதல் முறையாக நீண்ட காலத்திற்கு பிறகு மாறி இருக்கிறதா?
ஆமா, நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி டில்லி பேசிக்கா வந்து ஒரு காங்கிரசின் கோட்டையாக இருந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி பாஜகவின் கோட்டையாக இருந்தது. நைன்டி த்ரீல தான் முதன் முதல்ல தேர்தல் டெல்லிக்கு நடக்குது. அந்த முதல் தேர்தல்ல வெற்றி பெற்றது பாஜக. மதன்லால் குரானா அப்படிங்கிறவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தார். ஜனசங்கத்துடைய ஒரு கோட்டையாக இருந்தது பாஜக. சாரி, இது டில்லி பொறுத்த வரைக்கும் முதல்ல ஜனசங்கம், அதுக்கப்புறம் பாஜகவுடைய ஒரு கோட்டையாக இருந்தது. வாஜ்பாய் கூட நீங்க பாத்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி செவன் அந்த எலெக்ஷன் எமர்ஜென்சி முடிவுற்ற பிறகு நடந்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் புதுதில்லி தொகுதியில தான் போட்டி போட்டார் வாஜ்பாய். சோ அதை பொறுத்த வரைக்கும் டெல்லிங்கிறது பேசிக்கா ஜனசங்கத்துக்கும் பாஜகவுக்கும் சாதகமான களமாக ஒரு காலத்தில் இருந்தது. நைன்டி த்ரீ நைன்டி எயிட்டுக்கு அப்புறம் அந்த ஆனியன் கிரைசிஸ் வந்தது நைன்டி எயிட்ல. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து ஆண்டு காலம் மூணு டேர்ம் கண்டினியூஸா ஹேட்ரிக் அடித்தார் ஷீலா தீக்ஷித் காங்கிரஸை சேர்ந்த. அதற்கு பிறகு டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல கெஜ்ரிவால் முதன் முதலாக அவர் ஆட்சிக்கு வரார். அப்ப கூட அவருக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கல, காங்கிரஸ் ஆதரவோடு வருகிறார். அப்புறம் டூ தௌசண்ட் பிப்டீன்லயும் டுவெண்ட்டிலையும் அவர் தனி மெஜாரிட்டியோட அவர் ஆட்சி அமைக்கிறார். இதுதான் தில்லி சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான ஒரு பிரீஃப் ஹிஸ்டரி.
இதுல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே டெல்லி ஆஹ் இரண்டாயிரத்தி பதிமூணு தேர்தலை தவிர்த்து மற்ற தேர்தல்ல எல்லாத்திலையும் ஒரு நிர்ணயமான ஒரு முடிவை கொடுத்திருக்கிறது. ஒரு ஃபுல் மெஜாரிட்டி ஒரு சைடுக்கு கொடுத்திருக்காங்க. நைன்டி த்ரீல பாஜகவுக்கு கொடுத்தாங்க. Ninety eight, two thousand three, two thousand eight இந்த மூணு தேர்தல்ல காங்கிரஸ்க்கு கொடுத்தாங்க. Two thousand fifteen, two thousand twenty twenty இந்த ரெண்டு இதுலயும் ஆம் ஆத்மிக்கு கொடுத்தாங்க. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல மட்டும்தான் ஒரு குழப்பம் தில்லி மக்களுக்கு இருந்தது. யாருக்கு ஆட்சியை கொடுப்பது? காங்கிரஸை அகற்ற வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார்கள். ஆனா அந்த நேரத்துல இருந்த சாய்ஸ் ரெண்டா இருந்தது, பாஜக, புதிதாக இருந்த ஆம் ஆத்மி கட்சி. அதனால அவங்களுடைய அந்த ஓட்டில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. டெல்லி மக்களின் ஒரு நிர்ணயத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா டெல்லி மக்கள் தெளிவான ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அதை நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்லிமெண்ட்லயும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கொடுப்பாங்க, ஒரு six is to one or seven is to zero அந்த மாதிரி கொடுப்பாங்க. சோ இந்த முறை ஆஹ் ஆம் ஆத்மி கட்சி தனியாக களம் காண்கிறது, பாஜக தனியாக இருக்கிறது, காங்கிரஸ் தனியாக களம் காண்கிறது. இந்தி கூட்டணி இந்த முறை தில்லியில் இல்லை. அதை தீர்மானமா புரிஞ்சுக்கணும். சோ நீங்க கேட்டீங்க ஆம் ஆத்மிக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. கண்டிப்பாக சாதகமாக இல்லை. ஆனால் அந்த ஆன்டி இன்கும்பன்சி, ஆட்சிக்கு எதிரான மனநிலையை சாதகமாக்கி கொள்ளும் அளவிற்கு பாஜக வந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இங்க ஒரு question. It is going to be a very tight election this time. ஆனால் முடிவு யாராவது ஒரு பக்கத்துக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். It will not be hung assembly.
It will not be a hung assembly, it will be one sided election அப்படின்னா நான் கேட்கணும்னு நினைக்கிறது சிக்ஸ்டி செவன் த்ரீ அப்படின்னு ஒரு நம்பர் கடந்த முறை வந்தது. இதற்கும் பாஜக நல்ல ஓட் ஷேர் வச்சிருக்கு. ஆனாலுமே கூட மூணே மூணு அசம்பிளி சீட் மட்டும்தான் பாஜக ஜெயிச்சது. நம்பர் ஒன் பார்ட்டியான ஆம் ஆத்மி வந்து அறுபத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சது. அது மாதிரி ஒரு ப்ரொபோஷனேட்டில் சீட்ஸ் வருமா, இல்லை ஒரு ஒன் சைடு எலெக்ஷன்னா ஒரு ஃபிஃப்டி டுவெண்ட்டி இல்லை ஃபார்ட்டி தேர்ட்டி அப்படி கூட வரலாமா?
இல்ல, அந்த நீங்க சொன்ன sixty seven is to three அப்படிங்கிறது டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பாஜகவுக்கு எட்டு இடங்கள் கிடைத்தன, ஆம் ஆத்மி கட்சிக்கு அறுபத்தி ரெண்டு இடங்கள் கிடைத்தது. ரெண்டு எலெக்ஷன்லயுமே காங்கிரஸ் பூஜ்ஜியம். இந்த முறை வெற்றி பெறும் கட்சிக்கு வந்து அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி சீட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். It will not be as massive as sixty plus or sixty seven, sixty five plus. Forty to forty five seats கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது பாஜகவுக்கோ அல்லது ஆம் ஆத்மிக்கோ. ஆம் ஆத்மி கிடைக்கும் என்றால் அது வந்து கொஞ்சம் போராடி அதை வெற்றி பெற வேண்டியிருக்கும். ஏன்னா இது நீங்க சத்தீஸ்கர்ல எக்ஸாம்பிளா எடுத்து பாருங்க.
தொண்ணூறு சீட்டுகளுக்கு பாத்தீங்கன்னா more than sixty seven seats போல காங்கிரஸ் கிடைத்தது. பாஜகவுக்கு கிடைத்தது ஒரு பதிமூணு சீட்டோ நம்ம தான் கிடைச்சது அந்த நேரத்துல. My memory is right. நான் சொல்றது டூ தௌசண்ட் எயிட்டீன் எலெக்ஷன். ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எலெக்ஷன்ல அந்த பதிமூணுல இருந்து அவங்க ஆட்சிக்கு வர முடிஞ்சு.
ம்
ஒரிசாவை எக்ஸாம்பிளா பார்த்துப்போம். ஒரிசால கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் போல நவீன் பட்நாயக் ஆட்சியில இருந்தார். முப்பது தொகுதிகளை கூட தாண்டாம இருந்தது பாஜக அசம்பிளியை பொறுத்த வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெற்றி பெற்றாங்க. சோ இது வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கு அந்த நான் எதுக்கு எக்ஸாம்பிளா சொன்னேன், இந்த ரெண்டுத்தையும் எக்ஸாம்பிளா சொன்னதுக்கு காரணம், ஒரிசாவிலும் சரி சத்தீஸ்கரிலும் சரி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லாமல் வெற்றி பெற்றார்.
ம் S
So we can compare Delhi because of that reason. நான் வேற மாநிலங்களோட குறிப்பிடாததுக்கு இதுவும் ஒரு காரணம்.
ஓகே, பிஜேபி வந்து ஒரு ஒரு சிஎம் ஃபேஸை அனௌன்ஸ் பண்ணாம தேர்தலில் களம் காண்பது இது வந்து ஒரு வீக்னஸாக பார்க்கப்படாதா? ஏன்னா நமக்கு பார்த்திருப்போம் சுஷ்மா சுவராஜ் போன்றவர்கள் பாஜகவுக்கு டெல்லியில களமாடிய காலம் நம்ம பார்த்திருப்போம். அதன் பிறகு பார்த்திருப்போம் டெல்லி சென்ட்ரிக்கா ஷீலா தீக்ஷித் இருந்தபோது கூட ஒரு டஃப் காம்படிஷனை ஹர்ஷவர்தன், அருண் கோயல் போன்ற பலர் வந்து கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் சொன்ன குரானா அவர்களும் இருந்திருக்கிறார். அப்படி பார்க்க பின்னா பின்னாட்களில் பார்க்குறோம் கிரண் பேடி அவர்களும் அவங்களெல்லாம் வந்து சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணி பாஜக தேர்தலை சந்தித்து தோல்வி அடைந்ததுன்ற வேற களம், ஆனா முன்னிறுத்தி சென்றதுன்றதை பார்த்துருக்கோம். ஒரு கெஜ்ரிவால் போன்ற ஒரு கல்ட் ஃபிகர் ஆப்போசிட்ல இருக்க, பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ, he's a cult figure, he's an undisputable cul cult figure அப்படின்றத பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்க அப்பேற்பட்ட ஒரு நபரை எதிர்த்து ஒரு முகம் இல்லாமல் திருப்பி மோடி அப்படின்னு போகும்போது மோடிக்கு தான் நான் ஓட்டு போட்டுட்டேனே, ஏழு லோக்சபா சீட் கொடுத்துட்டேனே, திருப்பி நான் எதுக்கு அசம்பிளியில் போடணும், எங்களை ஏமாத்தாதீங்கன்னு ஒரு எலக்டரேட் யோசிக்க மாட்டாங்களா? வாக்குகள் செலுத்துபவர்களுக்கு ஒரு முதல்வர் கேண்டிடேட் யாருன்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் குறைஞ்சபட்சம் கல்ட்டு பார்த்து ஓட்டு போடுற டெல்லி மக்களுக்காவது இருக்குல்ல.
இல்ல, கல்ட்டு பார்த்து ஓட்டு போடுவாங்க. பட் ஒவ்வொரு நேரத்திலும் அவங்களுடைய அந்த ப்ரிஃபரன்ஸ், அந்த சூழ்நிலை மாறி வந்தது. அதாவது மதன்லால் குரானா நைன்டி த்ரீல ஃபர்ஸ்ட் சிஎம் ஆனாரு. ஜெயின் ஹவாலா அந்த ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அவர் பேரும் அதுல இருந்ததுனால அவர் பதவி விலகுகிறார். சாகிப் சிங் வர்மா வர்றார். சாகிப் சிங் வர்மா வரும்போது அந்த ஆனியன் கிரைசிஸ் வருது. ரெண்டு ஆண்டு காலம் அவரும் இருக்கார். டூ பிளஸ் டூ இயர்ஸ் அவர் இருந்தார், டூ இயர்ஸ்க்கு மேல இவர் இருந்தார். சோ கடைசி நேரத்துல ஏதாவது செஞ்சு ஹெல்ப் பண்ண முடியுமாங்கிறதுக்காக தான் சுஷ்மா ஸ்வராஜ் கொண்டு வரப்பட்டார். சுஷ்மா ஸ்வராஜ் இது வந்து ஒரு லாஸ்ட் அட்டம்ப்ட், அவங்களாலேயும் முடியாதுன்னு தெரியும், எப்படியா சேவ் பண்ண முடியுமான்னு பார்த்தாங்க, அது முடியல, அதோட முடிஞ்சது. ஆனா தொண்ணூத்தி எட்டுல காங்கிரஸ் வரும்போது ஷீலா தீக்ஷித் தான் முதலமைச்சர்னு அவங்க அறிவிக்கல.
ம்
ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் ஷீலா தீக்ஷித் முதலமைச்சர் ஆனார்.
ம்
அதற்கப்புறம் ரெண்டு டேர்ம் அவங்க கண்டினியூ பண்ணாங்க. ஆம் ஆத்மி கட்சியில கூட கெஜ்ரிவால் தான் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி அவங்க டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல வரல. ஆம் ஆத்மிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்ங்கிற ஒரு பேர்ல தான் வந்தாங்க. அதுல நிறைய பேர் போட்டி போட்டாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு தொகுதிகள் போல அவங்களுக்கு கிடைச்சது. சோ ஒரு பிரசிடென்ஷியல் டைப் ஆஃப் எலெக்ஷன் அப்படிங்கிறது டெல்லியில ஆல்வேஸ் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு ஃபேஸா இருக்கார். பட் ஆர்கனைசேஷனலி பாஜக
பட் இப்போ அவர் இருக்கார்ல, பட் பட் இப்போ இருக்கார்ல அரவிந்த் கெஜ்ரிவால்ன்ற ஃபேஸ் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு, பாஜகல வந்து யார் அப்படின்னு தெரியாம இருக்குல்ல.
ஆமா, ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப வந்து அவர் சீஃப் மினிஸ்டரா கூட ஆக முடியாது சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவின் அனுசரித்து பார்த்தா. பட் இருந்தாலும் அவர் தான் ஃபேஸா இருக்கார், அந்த பார்ட்டியோட ஃபேஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அப்படின்னு பாக்குற போது டில்லியில பாஜகவுடைய வீக்னஸ் ரெண்டு, முகம் மட்டும் கிடையாது, ஆர்கனைசேஷனும் அவங்களுக்கு வீக்கா இருந்தது.
ஓகே.
ஒரு காலத்தில் ஜனசங்கத்தால போற்றி பாதுகாக்கப்பட்ட அந்த ஒரு ஸ்டேட் யூனிட் ஆகப்பட்டது ஒவ்வொரு தேர்தலிலும் அது தேய்ந்து வந்தது. அதுதான் உண்மை. ஏன்னா மதன்லால் குரானா, வி கே மல்கோத்ரா, சாஹிப் சிங் வர்மா, கேதார்நாத் சானி, இது போன்று பல ஜெயண்ட்ஸ், பிஜேபி ஜனசங்கத்தின் ஜெயண்ட்ஸ்னால உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டேட் யூனிட். அதுல பாத்தீங்கன்னா அவங்களால ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது பர்சன்ட் ஓட்டை தாண்டி போக முடியல. பட் அதுல இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும், ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் அந்த ஓட் பர்சன்டேஜ் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அறுபத்தி ஏழு is to மூணு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு is to எட்டு.
ம்
இவ்வளவு இருந்தும் அந்த vote percentage were able to maintain பிஜேபியை பொறுத்த வரைக்கும். எங்க ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வச்சிருந்தாங்க. நைன்டி எயிட்ல எல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ். இன்னைக்கு அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் வெறும் நாலு பர்சன்டேஜ் தான்.
ம் அது ஃபுல்லா அது ஃபுல்லா ஆம் ஆத்மி ஷிஃப்ட் ஆகுது.
சோ நாற்பது பர்சன்டேஜ்ல இருந்து ஃபுல்லா.
ம்
ஆமா, இன்னொன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் டில்லியுடைய லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு பார்த்தோம்போது ஒரு காலத்துல காங்கிரஸ், பிஜேபி, பிஎஸ்பி, அதர்ஸ் அப்படின்னு. இந்த அதர்ஸ்ங்கிறது ஏன் சொல்றேன்னா அதுல நிறைய பேர் போட்டி போடுவாங்க. அதுல அகாலிதள் போட்டி போடுவாங்க, ஜனதாதள் யுனைடெட் அப்போ வந்து சமதா கட்சின்னு இருந்தது, அவங்க போட்டி போடுவாங்க. அதை தவிர I N L D Indian National National Lok Dal போட்டி போடுவாங்க, ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தள் போட்டி போடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அங்க இருக்கிற பூர்வாஞ்சலி ஓட்டர்ஸ், அங்க வந்து குடிபெயர்ந்து ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய பீகார், யூபி அதை வந்து பூர்வீகமாக கொண்ட வாக்காளர்கள், அவங்களுடைய ஓட்டுக்காக பாத்தீங்கன்னா அஹ் அஜித் சிங்கோடைய கட்சி ராஷ்டிரிய லோக்தளம், அதே மாதிரி ஹரியானாவை சேர்ந்த சௌட்டாலாவோட கட்சி, பஞ்சாபி ஓட்டர்ஸ் அவங்கள எய்ம் பண்ணி அகாலிதள் கட்சி, இவங்க மாதிரி நிறைய பேர் வந்து அவங்க போட்டி போடுவாங்க.
ம்
பிஎஸ்பி அவங்க வந்து பட்டியலின மக்களுடைய ஓட்டுக்காக பிஎஸ்பி போட்டி போடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அந்த டைனமிக்ஸ் மாற ஆரம்பிக்குது. சோ இந்த அதர்ஸ் உடைய ஸ்பேஸையும் காங்கிரஸ் உடைய ஸ்பேஸையும் ஆம் ஆத்மி கட்சி கவர ஆரம்பிக்குது.
சோ பாஜக தன்னோட ஓட்டை மெயின்டைன் பண்ணா கூட இந்த பாக்கி பேருடைய ஓட்ஸ் வந்து இவங்களுக்கு வரதுனால ஆம் ஆத்மி கட்சி ரொம்ப ஜாஸ்தியா காமிக்கிறது. இந்த முறை ஒரு ஒருவேளை காங்கிரஸ் இருக்கும் நான்கு சதவீதத்திலிருந்து ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸ், ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் ஓட்டுகளை பெற்றார்கள் என்றால், அதே போல அந்த அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நோட்டா இவங்க எல்லாரையும் சேர்த்து அவங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஓட்ஸ் மொத்தமா கிடைத்தது என்றால் அந்த எலெக்ஷனுடைய டைனமிக்ஸே மாறும். ஏன்னா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற போது வாக்காளர் வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க, கம்யூனிஸ்டும் தன்னோட பங்குக்கு வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. So we have to see how the voters are going to vote அப்படிங்கிறத இந்த முறை பார்க்கணும். ஆனா போன முறைக்கும் இந்த முறைக்கும் நம்ம வித்தியாசத்தை பார்க்கும்போது ஆஹ் அரசுக்கு எதிரான அதிருப்தி, குறிப்பாக மாநில அரசுக்கு எதிரான அதிருப்தி பல விதத்தில் ஆஹ் காண முடிகிறது. நான் டெல்லி மக்களிடம் பேசிய வரையில் ஆஹ் நிறைய பீப்புள் வந்து தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க.
ஓகே, இதுல நீங்க பூர்வாஞ்சல் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கேள்வி இயல்பா எழுவது. பூர்வாஞ்சல் அங்க இருக்க டெல்லியில இருக்கக்கூடிய செட்டில்டு பூர்வாஞ்சல் மக்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்க பெரும்பாலும் வந்து பிஜேபிக்கு சைடு எடுக்கிறவங்க தான் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அது ஆம் ஆத்மி வந்ததுக்கப்புறம் ட்ரெண்ட் லைட்டா மாறுது, குட்டையை குழப்பறாங்க அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்க பிஜேபி பார்க்குறோம், அதை திருப்பி அவங்கள தன் பக்கம் இழுப்பதற்கு மனோஜ் திவாரி போன்ற ஒரு போஜ்புரி சிங்கரை வந்து அங்கிருந்து களம் நிறுத்தி டெல்லி மாநில தலைவராகவே ஆக்கி இப்போ எம்பியாக இருக்கிறார் அவர். ஸோ அப்படி இருக்க அப்படி ஃபேஸ்லாம் இருக்கும்போது பாஜக அந்த பூர்வாஞ்சல் மக்களை இழுக்கிறார்களா, தங்கள் பக்கம் இழுக்கிறாங்க அங்கே செட்டில் ஆனவர்களை இம்முறை அட்லீஸ்ட்?
இல்ல, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இப்ப நம்ம பார்ப்போம், ஒரு ரீசெண்டா நடந்த, நான் பழைய தேர்தல்களுக்கு போக விரும்பல, ரீசெண்டா நடந்த சில தேர்தல்களை எக்ஸாம்பிளா சொல்றேன். டெல்லியில மூணு பார்லிமெண்ட் ரீசெண்டா நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு. அந்த மூன்று தேர்தல்களிலும் ஏழுக்கு ஏழு லோக்சபாவை வந்து டெல்லி மக்கள் பாஜகவுக்கு கொடுத்திருக்காங்க. ரெண்டு அசம்பிளி நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி இருபது. இது ரெண்டுத்திலையும் அபரிமிதமான வெற்றியை வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு கொடுத்திருக்காங்க மக்கள். பாத்தீங்கன்னா லோக்சபால பாஜக பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல வின் பண்றாங்க, அசம்பிளியில ஆம் ஆத்மி கட்சி பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல வின் பண்றாங்க. ஓட் ஷேர் நான் சொல்றேன், சீட் ஷேர் கூட இல்ல, ஓட் ஷேர். சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு வைல்டு ஸ்விங். பாஜகவுக்கு லோக்சபால போடக்கூடிய அதே மக்கள் அசம்பிளியில ஆம் ஆத்மி கட்சிக்கு போடுறாங்க, அண்ட் வைசி வர்சா ஆம் ஆத்மிக்கு அசம்பிளியில போடுறவங்க பாஜகவுக்கு போடுறாங்க. இதுக்கு ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. ஒண்ணு, ஆம் ஆத்மி வேட்பாளர், ஆம் ஆத்மி வாக்காளர்கள் பாஜகவுக்கு லோக்சபால போடணும், அல்லது பாஜக வாக்காளர்கள் அசம்பிளியில ஆம் ஆத்மிக்கு போடணும். ரெண்டே ஆப்ஷன் தான். இல்லைன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல இவ்வளவு ஸ்விங் இருக்காது. சோ ஒரு செக்ஷன் ஆஃப் the voters தான் இன்னொரு பார்ட்டியை ஃபேவர் பண்ணும். ஆம் ஆத்மி ஓட்டர்ஸ் பாஜகவை லோக்சபால வந்து ஃபேவர் பண்ணுவதற்கு உண்டான வாய்ப்புகள் மிகவும் கம்மி.
ம்.
பாஜக வாக்காளர்கள் தான் ஆம் ஆத்மிக்கு அசம்பிளியில ஓட்டு போடும் வாய்ப்பு அதிகம்,
ம்.
இந்த ஸ்விங்கை வச்சு பாக்குற போது. சோ பாஜகவுடைய தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்டு அசம்பிளியில தனக்கு ஓட்டு போடாத வாக்காளர்களை சந்தித்து அவர்களை மீட்டெடுக்கும் வேலையை பாஜக செஞ்சாதான் இந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற முடியும்.
ம்.
இதுதான் அந்த சீக்ரெட் ஃபார்முலா.
ஸோ ஸோ அந்த எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஸ்விங் ஓட்டர்ஸாக இருக்கக்கூடிய அந்த voters who are favourable for B J P in Lok Sabha and towards they're leaning towards Aam Aadmi in assembly, அவங்கள தன் பக்கம் இழுக்க வேண்டியது பாஜகவிற்கு ஒரு வேலையா இருக்கு.
இதற்கு ஆமா, அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க பிஜேபி ஓட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா எங்களுடைய ஓட்டு காங்கிரஸா இருந்ததுன்னா நாங்க கண்டிப்பா போட மாட்டோம். பட் ஆம் ஆத்மின்னு வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு இருப்பதால அவங்க வாக்க செலுத்துறாங்க. பட் இந்த தேர்தலில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில ஆஹ் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வராங்க. பிப்ரவரியில இந்த ஆன்டி சிஏஏ அஜிடேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஷாஹின் பாக் மாதிரி சில பிரச்சனைகள். அதற்கப்புறம் வந்து இந்த இடைத்தரகர்களால ஆஹ் முன்னெடுக்கப்பட்டு நடந்த அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், இந்த இட இந்த மாதிரி விஷயங்களால தில்லி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா இங்க இருக்கிற பல ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த உண்மை நிலைமையை புரியாமலே அவங்க பேசுவாங்க. ஏன்னா அவங்க மனசுல இருக்கிறத தான் வந்து கருத்தா சொல்றாங்களே தவிர நிதர்சனத்தை வந்து அலசி பார்த்து சொல்றதுடைய தன்மை ரொம்ப குறைஞ்சு போச்சு. தில்லி மக்கள் இந்த அஜிடேஷன்ஸ்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம் ஆம் ஆத்மி கட்சி தாங்கிறத இப்ப உணர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி அவங்க அதை உணரல அப்படின்னா அவங்களுக்கு அப்ப தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில தான் இந்த பிரச்சனை வருது. இந்த ஆஹ் அவங்க ஜெயிக்கிறாங்க, ஆம் ஆத்மி கட்சி ஜெயிக்கிறாங்க. பிப்ரவரியில இருந்து இந்த அஜிடேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதற்கப்புறம் நீங்க நிலைமையை நினைச்சு பார்த்திருக்கலாம். இதே போலத்தான் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஹரியானா எலெக்ஷன்ஸ், இந்த ஹரியானா எலெக்ஷன்ஸ்ல அந்த ஹரியானா மக்களுக்கு அந்த அஜிடேஷனால ஏற்பட்ட ஒரு கோபம் அது அவங்களுடைய வாக்குல வந்து வெளிப்பட்டது. அதனாலதான் பாஜக தோக்கும்னு எல்லாரும் சொல்லும் போது பாஜக அங்க வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு தில்லியில வந்து நடக்கிற விஷயங்கள் வந்து இந்த அஜிடேஷனல் பாலிடிக்ஸ் மட்டும் கிடையாது. இந்த சிவிக் கம்யூனிட்டிஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மக்களுக்கு அன்றாடம் தேவைப்படும் அவங்களுக்கு உண்டான வசதிகள், அது குடி தண்ணீரா இருக்கலாம், சாலையாக இருக்கலாம், அந்த சுத்திகரிக்கப்பட்ட அந்த ஒரு அந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், மாசு காற்று சம்பந்தப்பட்ட மாசாக இருக்கலாம், கழிப்பிட பிரச்சனையாக இருக்கலாம்,
யமுனா யமுனா நதி ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்காங்க.
யமுனா நதியுடைய அந்த ஒரு இஷ்யூவா இருக்கலாம். நிறைய இஷ்யூஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு அந்த மக்கள் வந்து ஒரு பத்து வருட காலம் ஆம் ஆத்மிக்கு வாக்களித்து அதை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுல வந்து ஒரு சில இடத்துல அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்ப ஆம் ஆத்மி கட்சி ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொன்னா அது தவறா போயிடும். ஒரு சில இடங்கள்ல குறிப்பாக பள்ளி கல்வியில வந்து கொஞ்சம் ஸ்கூல் பில்டிங்ஸ்ல சில இதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. சில இதுல வந்து அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்கு. ஆனால் பொதுவாக பெருவாரியாக இங்க வந்து மக்களுக்கு பெரிய அதிருப்தி நிலவுது. குறிப்பா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சீஷ் மஹால், இந்த ஆம் ஆத்மி கட்சியுடைய அந்த பிராண்ட் பாத்தீங்கன்னா ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பேர்ல தான் வந்து வந்தாங்க. இந்தியா அகெயின்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்னு ஒரு ஒரு என்ஜிஓனால ஏற்படுத்தப்பட்டு ஆ அது வந்து அண்ணா ஹசாரையை முகமாக கொண்டு வரப்பட்டு அதுல உருவாக்கப்பட்ட கட்சி ஆம் ஆத்மி கட்சி. சோ மக்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அண்டு அவங்க வந்து ஒரு எழுபது தொகுதியில நாற்பது தொகுதி ஐம்பது தொகுதின்னு அப்படியே படிப்படியா ஏறாம அறுபத்தி ஏழு தொகுதி எடுத்தாங்க first election, mean two thousand fifteen election, not first election, second election. So அங்கேருந்து அவங்களுடைய ஃபாலுமே ரொம்ப ஸ்டீப்பா இருக்கும். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து பாஜக அந்த தேர்தலை ரொம்ப சீரியஸா அணுகல. உண்மையை சொல்ல போனா கிரண் பேடி மாதிரியும் டூ தௌசண்ட் பிப்டீன்ல கிரண் பேடியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து மனோஜ் திவாரியும் they are not the effective competitors for the Aam Aadmi government. இந்த முறை பாஜக அதை ரொம்ப லோக்கலைஸ்டா எடுத்துட்டு போறாங்க. லோக்கல் பிரச்சனையை பத்தி பேசுறாங்க.
ம்
Advertisements are very local, candidates are local, they're raising local issues. அதனால இந்த தேர்தல் களம் சற்று மாறி இருப்பதை நான் பார்க்கிறேன்.
இதுல ஆர்எஸ்எஸ் உடைய பங்கு என்ன? நம்ம மகாராஷ்டிரா, ஹரியானா இது ரெண்டுத்திலுமே தேர்தல் வெற்றி பாஜக எதிர்பாராத ஒரு வெற்றி வந்து ஹரியானா மகாராஷ்டிரால கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது சங் பரிவார் நெட்வொர்க், அவங்க செஞ்ச களப்பணி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுல ஆர்எஸ்எஸ் எப்படி பண்றாங்க? எனக்கு தெரிஞ்சு நம்ம மகாராஷ்டிரா அப்புறம் அதோட ரிசல்ட்டை பத்தி நம்ம ரெண்டு பேர் பேசும்போதும் அப்புறம் லைவ்ல அன்னைக்கு நம்ம பேசும்போதுமே கூட நீங்களும் அன்னைக்கே சொன்னீங்க, அன்னைக்கே ஒரு மீட்டிங் நடத்திட்டாங்க டெல்லி பத்தி, டெல்லி எலெக்ஷன்ஸ் பத்தி டெல்லியிலேயே. ஸோ அப்படி இருக்க இதில் அருண் ஜோஷி உள்ளிட்ட சிலர்லாம் வந்து முக்கிய களப்பணியாற்றுவதா சொல்றாங்க. இதில் ஆர்எஸ்எஸ் உடைய பணி இம்முறை எப்படி இருக்கு?
இல்ல, ஆர் எஸ் எஸ் எனக்கு தெரிஞ்சு வந்து மூன்று பிரிவுகளாக அவங்க வேலை செய்யறத வந்து தகவல் சொல்றாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா இந்த நடுத்தர மக்கள் அவங்கள வந்து ஆஹ் பார்த்து ஓட்டு போட வைக்கும் முயற்சி ஒண்ணு நடக்குது. இன்னொன்னு இந்த பூர்வாஞ்சலி ஓட்டர்ஸ், பீகார் யூபியை பூர்வீகமாக கொண்டு அந்த டெல்லியிலேயே தங்கி பல ஆண்டு காலமாக பல ஜெனரேஷன்ஸா தங்கி இருக்கிற அவங்கள சந்திச்சு ஓட்டு கேட்கிறவங்க. மூன்றாவது இந்த ஜுக்கி ஜோப்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்லம்ஸ், அதாவது ஆஹ் குடிசைகள் அங்க இருக்கிற அந்த மக்கள் அவங்கள பார்த்து ஓட்டு கேட்கிற அந்த ஒரு முயற்சி. சோ மூன்று பிரிவுகளாக பிரிந்து ஆர் எஸ் எஸ் வந்து அங்க வேலை பார்க்கிற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்கிறது.
ஓகே, நான் ஃபைனல் கொஸ்டினாக நினைக்க கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். பிஜேபி பர்வேஷ் வர்மா அப்படின்ற நபரை, முன்னாள் எம்பி, ஒரு ஜாட் முகம், அவரை வந்து முன்னிறுத்துறதா சொல்றாங்க. ஸோ பர்வேஷ் வர்மா அவர் முன்னிறுத்தப்படுவாரா? லாஸ்ட் லிஸ்ட்டில் சர்ப்ரைஸ் கேண்டிடேட்டாக நுபூர் சர்மா நிறுத்தப்படலாம் அப்படின்னு ஒரு தகவல் வருது. ஸோ நுபூர் சர்மா வந்து நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ பெரிய பாதுகாப்புக்கு மத்தியில் தற்போது வாழ்ந்து வருகிறான்னு தெரியும். அவர் வந்து இஸ்லாம் பற்றி சொன்ன கருத்து மிகப்பெரிய சர்ச்சையானது. அவர் இல்லை புக்கில் இருக்கிறதா அவங்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு பார்ட் வந்தாலும் எப்படி அவங்க அதை சொல்லலாம், அது தேவையில்லை, டச்சே பண்ண வேலை அப்படின்னு ஒரு பார்ட் ஓடிட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து பாஜகவிலேருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர். ஸோ அவர் வந்து ஏதாவது திருப்பி கேண்டிடேட்ல வருவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற ஏதாவது அவுட் சைட் சான்ஸா பன்சுரி ஸ்வராஜ் இல்லை ஸ்மிருதி இரானி இவர்களுடைய பேரும் அடிபடுகிறது. யார் முகமாக இருப்பார் பாஜகவிற்கு? ஃபைனல் கொஸ்டின் உங்களுக்கு இது.
இல்ல, இந்த முறை பாஜக யாரையுமே முகமாக அறிவித்து அந்த தேர்தலை சந்திக்க போறது கிடையாது. It was it will be just like Chhattisgarh and Odisha election மாதிரி தான் இந்த எலெக்ஷனும்.
ஒருவேளை வெற்றி பெற்றால்
வேட்பாளர்கள் அப்படி புரியல சாரி.
அவுட் சைட் சான்ஸ், ஒருவேளை வெற்றி பெற்றால்
இல்ல, எனக்கு தெரிஞ்சு அவுட் சைட் சான்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுபூர் சர்மா இந்த தடவை கேண்டிடேட்டா நிப்பாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா தேர்தலுக்கு சில தினங்களே மிச்சம் இருக்கு. செவன்டீன்த்தோட லாஸ்ட் டேட்னு நினைக்கிறேன் வேட்பாளர் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு. ஸோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகள்ல ஐம்பத்தெட்டு தொகுதிகளை பாஜக அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஒன்லி பன்னெண்டு தொகுதிகள் தான் பாக்கி. சோ அதுல வந்து நுபூர் சர்மா பேர் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு டவுட் இருக்கு. ஒரு பாயிண்ட். பர்வேஷ் வர்மாக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை அரவிந்த் கெஜ்ரிவாலை அவர் தோற்கடிக்கும் பட்சத்தில், ஏன்னா புதுதில்லி தொகுதியில ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதுறாங்க. தில்லியில வந்து சந்தீப் தீக்ஷித்தும் ஷீலா தீக்ஷித்தோட மகன் சந்தீப் தீக்ஷித், அரவிந்த் கெஜ்ரிவால், பர்வேஷ் வர்மா, சோ இவங்க மூணு பேரும் மோதுறாங்க. சோ ஒருவேளை ஆஹ் பர்வேஷ் வர்மா வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரே நேரத்துல ரெண்டு பொலிட்டிக்கல் ஜெயண்ட்ஸை வந்து அவர் தோற்கடிக்கிறார் அப்படிங்கிற வந்து அந்த கிரெடிட் அடிப்படையில அவருக்கு கிடைக்கலாம். இன்னும் சில பேர்களும் இருக்கிறது. பாஜகவின் பொதுச் செயலாளர் துஷ்யந்த் கௌதம் அப்படிங்கிறவர் கரோல்பாக் தொகுதியிலிருந்து போட்டி போடுறார். அவர் வந்து ஒரு ஷெட்யூல்டு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ஆமா. சோ பாஜகவுக்கு நாளை பீகாரிலும் யூபியிலும் அவங்களுடைய ஓட்டிங் அவங்களுடைய எலெக்ஷனுக்கு வந்து உதவ வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க துஷ்யந்த் கௌதம வந்து முதலமைச்சரா அறிவிக்கலாம். ஏன்னா பார்ட்டியுடைய பொதுச் செயலாளர் அண்ட் இப்போ நட்டாவுடைய தலைமையிலான அந்த ஆர்கனைசேஷன்ல பொதுச் செயலாளரா இருக்கார். ஒருவேளை அவர் வெற்றி பெற்றால் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, நட்டா வந்து எப்படியுமே அவரோட டீம் முடிவுக்கு வரும். ஏன்னா அவரோட டென்யூரே முடியும். அப்ப துஷ்யந்த் கௌதமுக்கும் டென்யூர் முடியும். சோ அங்கிருந்து அவர் ஒரு முதலமைச்சராக எலிவேட் ஆவார், கட்சி பொறுப்பிலிருந்து ஆட்சிக்கு வருவார். அண்ட் சீனியர்ங்கிற முறையில அவரை
இந்தியாவின் தலைநகரை ஆள்வது ஒரு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர் அப்படின்னு பாஜக வந்து முன்னிறுத்தும். அப்படி சொல்றீங்க.
முன்னிறுத்த வாய்ப்பு இருக்கிறது. சோ வெற்றி பெறும் பட்சத்தில் அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சீனியாரிட்டி காரணமாக பாக்கி பேரும் அவருடைய தலைமையை ஒத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் இருக்கார். So there are multiple choices available before B J P. அது அவங்களுடைய வெற்றி பெறும் அந்த தன்மையை பொறுத்தது. யார் வெற்றி பெறுகிறார்கள், பர்வேஷ் வர்மா வெற்றி பெறுகிறாரா, துஷ்யந்த் கௌதம் வெற்றி பெறுகிறாரா அப்படிங்கிறதை பொறுத்து இருக்கு. ஏன்னா இது எல்லாமே டிஃபிகல்ட் சீட்ஸ். நான் சொல்றது கரோல் பாகும் டிஃபிகல்ட்டான சீட்டு, நியூ டெல்லியும் டிஃபிகல்ட்டான சீட்டு. இதை தவிர அவுட் சைட் சான்சஸ் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த தே இந்த தேர்தலில் நிற்கிறாங்க. பழைய எம்எல்ஏக்கள், மூன்று நான்கு முறை எம்எல்ஏக்களா இருந்தவர் ஆஹ் வீரேந்திர சச்சிதேவாங்கிறவர் சீஃப், பிஜேபியோட சீஃபா இருக்காரு. அவருக்கு இன்னும் அவரு போட்டி போட போறாரா அப்படிங்கிறது தெரியல. இது போல விஜேந்திர குப்தான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து கட்சியோட எதிர்கட்சி தலைவரா அவர் இருக்காரு, அவருக்கு கிடைக்குமா அப்படின்னு தெரியல. சோ இது போன்று பல முகங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. It all depends upon the election outcome. பாஜகவை பொறுத்தவரை ஒருவேளை வெற்றி பெற்றால், ஏன்னா இது இன்னும் வந்து ஃபர்தரா வந்து இன்னும் சில மக்களுக்கு உண்டான அந்த உதவித்தொகை அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வேற இருக்கு. காங்கிரசும் பா ஆம் ஆத்மி கட்சியும் அறிவிச்சிட்டாங்க, பாஜக இன்னும் அறிவிக்கல. சோ அந்த ஒரு இஷ்யூஸ் இருக்கு. சோ இதெல்லாம் வச்சு பாக்குற போது ஒருவேளை பாஜக வெற்றி பெற்றால் அவங்களுக்கு முதலமைச்சருக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த மல்டிபிள் ஃபேசஸ் இருக்காங்க, அதுல இருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். தேர்தலுக்கு முன்னாடி சொல்றதுக்கு வாய்ப்பு கம்மி.
பாப்போம் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நகர்வுகள் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து இன்னொரு இன்டர்வியூ கண்டிப்பாக பண்ணுவோம். If possible நீங்கள் நமது நேரலை டெல்லி எலெக்ஷன்ஸ் ரிசல்ட் பற்றின நேரலையில் நீங்கள் வருவீங்கன்னு நம்புவோம். ரொம்ப நன்றி சார், இத்தனை நம்மளோட பல விஷயம் குறித்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
நன்றி.